நம்ம இருக்கிறது சல்மான் பார்ஸி ரலியல்லாஹு தன்னுடைய அவங்க வேலை பார்த்த அந்த தோட்டம் இது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 300 கன்றுகளை நட்டு கொடுத்தாங்க. அவங்க வேலை பார்த்தாங்கன்னு அந்த வரலாறை பார்க்குறோம். அந்த இடம் தான் இது. எப்பயுமே அதிகமாக அந்த பம்பு செட்டில் தண்ணி ஊற்றுறதை பார்க்கலாம். அப்படியே ஒரு பெரிய பைப்பில் நம்ம ஊரில் நல்ல செழுமையான பகுதிகளில் தண்ணி ஊற்றுற மாதிரி ஊற்றிட்டு இருக்கு பாருங்க. தண்ணி அப்படியே தோட்டத்துக்கு பாயுது. இது சல்மான் பார்ஸி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பணி செஞ்ச தோட்டம். மக்கள் இங்கே ஒதுச்சி செஞ்சுக்கிறத பார்க்குறோம் பாருங்க. மாஷா அல்லாஹ். பாருங்க, இந்த அரபு நாட்டில் இவ்வளவு செழுமையாக தண்ணீர் அல்லாஹ் தஆலா சல்மான் பார்ஸி தோட்டத்தில் தந்திருக்காங்க. மாஷா அல்லாஹ்.